அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரேவதி அம்பிகா. நான் MSc, MPhil, BEd, PhD இயற்பியல் துறையில் முடித்திருக்கின்றேன். வாகை தமிழ்ச்சங்கம் மங்களம் தரும் மார்கழி ஆதிரை திருவிழா திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியிலுள்ள 30 பாடல்களையும் மார்கழி மாதத்தில் சொற்பொழிவாக நடத்துகின்றார்கள். அதில் நான் திருவெம்பாவை பாசுரம் 16 பற்றி பேசப் போகின்றேன். திருவாதிரை பற்றி நம்ம அறிவியல் பூர்வமா முதல்ல தெரிஞ்சுக்கலாமா? திருவாதிரை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு நம்ம பாவை நோன்பு இதெல்லாம் இருக்கிறாங்களா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அறிவியல் பூர்வமா திருவாதிரை அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. ஓரியான் மண்டலத்துல அந்த திருவாதிரைங்கிற நட்சத்திரம் இருக்கு. நம்மளோட அகண்ட விரிந்த வான்வெளியில் திருவாதிரை நட்சத்திரமும் பூமி, சந்திரன் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டுல இருக்கும்போது காற்று மண்டலத்துல உருவாகிற வேதி பொருட்கள்னால மனிதர்களாகிய நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்குது. என்ன பலன்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, அந்த காற்று மண்டலத்துல உருவாகிற வேதி பொருட்கள் என்னென்ன அப்படின்னா சோடியம், மெக்னீசியம், அயான். இந்த மூன்று வேதி பொருட்களால தான் நமக்கு நிறைய நல்ல பயன்கள் கிடைக்குது. மெக்னீசியம் அயான் இது இரத்த ஓட்டத்தை சீராக்குது. சோடியம் நம்மளோட நரம்பு மண்டலத்தையும் மூளையும் சுறுசுறுப்பாக வைக்குது. அதாவது நம்மளோட பிரம்மாண்ட திருவாதிரை நட்சத்திர கூட்டணி அப்படிங்கிற அமைப்பு தான் நம்ம ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்றோம். இந்த அகண்டு விரிந்த வான் வெளியில் நடக்கக்கூடிய அந்த திருவாதிரை விண்மீன் குழுவுல தோன்ற நிகழ்வை தான் திருவாதிரை விழா, ஆதிரை விழா அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த நிகழ்வு நடக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம மண் உலகத்துல, அதாவது ஏர்த்ல அந்த மார்கழி மாதம் ஆதிரை விண்மீன் தோன்றும் நாள் அன்னைக்கு அதிக ஆற்றல் உடைய காந்த கதிர் இயக்கம் உருவாகும். அந்த காந்த கதிர் இயக்கம் உருவாகும் தருணத்துல நம்ம செய்யற தியானங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள், உறுதிகள், மந்திர உச்சாடனம் இது எல்லாம் காந்த கதிர்வீச்சால ஈர்க்கப்பட்டு மிகப்பெரிய பல மடங்கு ஆற்றலை கொடுக்குது. அந்த ஆற்றல்னால நமக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படின்னா, தெளிவான மனநிலை, ஆற்றல், அறிவு, உடல் நலம், இது எல்லாமே நம் வசப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த திருவாதிரை நிகழ்வுங்கிறது இருக்கு.
அதனாலதான் மார்கழி மாதத்துல திருவாதிரை நோன்பு அப்படின்னு இருப்பாங்க. அதாவது திருவாதிரை நாளன்று நோற்கும் நோன்பிற்கு பெயர்தான் திருவாதிரை நோன்பு. இது நம்மளுடைய ஆதி சிவனாகிய ஈசன் அவருக்காக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு நோன்பு. பரம்பொருளான ஈசனின் பெருஞ்சுடருக்கு உரிய விண்மீன் அப்படின்னு இந்த திருவாதிரை விண்மீனையும் நம்ம சொல்லுவோம். இதே வட நாட்டுல எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆதிரை திருநாள ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீ பிளம்பாக வடிவமாக நடனமாடும் ஆதிரையான் பெருஞ்சுடர் வடிவமாக காட்சி தர்றதுதான் அவங்க ஆருத்ரா, ஆருத்ரயன் அப்படின்னு சொல்றாங்க. சிவனுக்கு இன்னொரு முதன்மை பெயர்களும் இருக்கு. அதாவது ஆதிரையான் முதல்வன், ஆருத்ரர் அப்படிங்கிற பல பெயர்களும் அவருக்கு இருக்கு. நம்ம 12 சைவ சமய திருமுறைகள்ல 8வது திருமுறையா இருக்கிறது என்ன அப்படின்னா திருவாசகம். எப்பயுமே சொல்லுவாங்க, திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட நூல் எது அப்படின்னா திருவாசகம் தான். திருவாசகத்துல மொத்தம் 51 திருப்பதிகங்கள் இருக்கு. அதுல 658 பாடல்கள் இருக்கு. அந்த 658 பாடல்களும் 38 சிவ கோயில்கள்ல உள்ள பாடப்பட்ட பாடல்கள். இதையும் கூட 4 பெரும் பகுதியா பிரிச்சிருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா சிவபுராணம், கீர்த்தி திருவருகல், திருவண்ட பகுதி, போற்றி திருவருகல் அப்படிங்கிற 4 பெரும் பகுதியாகவும் பிரிச்சிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து திருச்சதகம் 100 பாடல்களையும், நீத்தல் விண்ணப்பம் 50 பாடல்களையும், திருவெம்பாவை 20 பாடல்களையும், திருவண்ணாமை 20 பாடல்களையும், திருப்பொற்சுண்ணம் முதல் திருவந்தியூர் வரையிலுள்ள 6 பகுதிகளில் ஒரு பகுதிக்கு 20 பாடல்கள்னு 6 பகுதிக்கு 120 பாடல்களும், அப்புறம் மீதம் இருக்கிற ஒவ்வொரு திருப்பதிகங்களுக்கும் 10 பாடல்களாக 658 பாடல்கள் இந்த 51 திருப்பதிகங்கள்ல இருக்கு. இதுல இந்த மாணிக்க வாசகர் இயற்றிய இந்த திருப்பதிக நூல் எப்படி வந்துச்சு அப்படின்னா, திருவண்ணாமலையாரை வேண்டி அவர் தரிசிக்க போகும்போது பாடப்பட்ட நூல் தான் இந்த திருவெம்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருவெம்பாவை அப்படிங்கிறது சிவ தொண்டே பெரும் வரம் அப்படின்னு கேட்க தோன்றிய ஒரு நூல் தான் திருவெம்பாவை.
மாணிக்க வாசகர் தான் எழுதிய திருவெம்பாவை நூலை தில்லையில் உள்ள நடராஜர் நமது சிவபெருமானிடம் கொண்டு போய் சேர்க்க அவர் கையெழுத்திட்ட, அதாவது மனிதன் இறைவனுக்கு கூறிய ஒரு நூலாகவும் திருவாசகம் இருக்கு. கீதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தெய்வம் மனிதனுக்கு கூறிய நூல் கீதை, மனிதன் மனிதனுக்கே கூறிய நூல் திருக்குறள். இந்த திருவாசகம் மனிதன் இறைவனுக்கே கூறிய நூல் அப்படிங்கிற ஒரு பெரிய புகழ் பெற்றதும் திருவாசக நூல் தான். திருவெம்பாவையில மொத்தம் 20 பாடல்கள் இருக்கு. 20 பாடல்கள்லையும் ஒவ்வொரு பாடல்கள்லையும் முடிவுலையும் எம்பாவாய் அப்படின்னு முடியும். அந்த எம்பாவாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பாவை போன்ற பெண்ணே நீ சிந்திப்பாய் அப்படிங்கிறது தான் அந்த ஒவ்வொரு பாடலுக்கான வரிகள்லையும் உள்ளது. திருவெம்பாவையில உள்ள 30 பாடல்கள்ல முதல் 15 பாடல்கள் சிவபெருமானை எப்படி வழிபடுவது, என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் சிவபெருமானை உருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும் போன்றவற்றையெல்லாம் குறிப்பிட்டிருப்பார்கள். திருவெம்பாவையின் 16வது பாடலில் இயற்கை எழிலான மலையையும் அம்பாளையும் சேர்த்து குறிப்பிடும் ஒரு பாடலாகத்தான் இந்த திருவெம்பாவை பாடல் 16 அமைந்துள்ளது. இன்னும் பாவை நோன்பு பொதுவாக கன்னி பெண்கள் தான் ஏற்பர். மிகவும் புனிதமான ஒரு நோன்பு பாவை நோன்பு. அதாவது காலை விடியும் முன்பே எழுந்து தன் தோழிகளையும் எழுப்பி அவர்களையும் நீராடி சிவபெருமானை தொழுவதற்காக அவர்கள் அந்த ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து ஈசன் அத்தன் ஆனந்தன் அமுதன் விண்ணுக்கு ஒரு மருந்து வேத விழுப்பொருள் சிவன் முன்னை பழம் தீயாடும் கூத்தன் என்று பலவாறு இறைவனை குறித்து பாடி சிவபெருமானை வேண்டி பாடும் பாடல்தான் திருவெம்பாவை.
நீங்க தூங்குங்கம்மா, நான் இங்க இருக்கிறேன்றல்ல.
திருவெம்பாவையின் பூஜையின் போது நோன்பு இருப்பார்கள். அதாவது ஒரு வேளை உணவு மட்டும் உண்டு அந்த நோன்பை கன்னி பெண்கள் கடைபிடிப்பார்கள். அந்த ஒரு வேளை உணவு கூட அவித்த உணவாக மட்டும்தான் எடுத்துக்கொள்வார்கள். அந்த பூஜையில் அவர்களுக்கு சிவபெருமானுக்கு அந்த பூஜையின் போது கொடுக்கப்படுவது பிட்டு. அதனால் அந்த பூஜையை கூட பிட்டு பூஜை என்றே அழைப்பர். சரி, இப்போ நம்மளோட பாட்டுக்கு போயிடலாமா?
முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள். அதாவது கடல் நீரை முழுவதுமாக சுருக்கி மேகங்கள் உறிஞ்சிக் கொள்கின்றன. அப்போது இந்த மேகங்கள் கரிய நிறத்தை பெற்றுவிடுகின்றன. கருத்த மேகங்கள் அம்பிகையின் திருவுருவம் போல் மாறிவிடுகின்றன. மழை பெய்யும் போது வெட்டுகின்றது மின்னலானது அம்பிகையின் இடையை போன்று உள்ளது. என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் அப்படின்னு சொல்றாங்க. இட்டிடையின் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல். அதாவது அம்பிகையின் இடையை போல் உள்ளதுன்னு சொல்லிட்டோம். இப்ப அம்பிகையின் திருவடியில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்பம் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது கேட்கும் சத்தம் வானில் இடி முழக்கம் தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி. அடுத்து திருப்புருவம் என்ன சிலை குளவி நத்தம்மை ஆளுடையாள். வான வில்லானது அம்பிகையின் வளைந்த புருவங்களைப் போல் காட்சி அளிக்கின்றன. என்றைக்கும் தன்னை ஆட்கொண்டிருக்கும் சிவபெருமானை விட்டு எப்போதும் பிரியாமல் அவருடனே இருக்கக்கூடிய சக்தியான அம்பிகை சிவபெருமானை வணங்கக்கூடிய அன்பர்களுக்கு சுவாமி அருள் செய்வதற்கு முன்பாகவே தானே வந்து கருணை மழையை பொழியக்கூடியவள். தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையே யாழோர் எம்பாவாய். இன்னருளை சுரக்கும் அருட்பெரும் தெய்வமாக விளங்கும் அம்பிகையின் கருணையைப் போல் மழையை நீ பெய்ய வேண்டும். அதாவது சிவனின் உடலில் பாதியாக இருக்கும் அம்பிகையை நாம் பாடாமல் இருக்க முடியாது. சிவன் நமக்கு தந்தை என்றால் நம்ம அம்பிகை நமக்கு தாய். எப்பொழுதும் தாய் தந்தையருக்கு கணக்கு பார்க்கும்போது தாய் தந்தைக்கு முன்பே ஓடி வந்து பிள்ளைகளை அரவணைத்து அவளுடைய அருளை வழங்கி விடுவாள். அதை தான் நாம் இந்த பாடலில் கூறுகின்றோம். மலையையும் அம்பாளையும் இணைத்து இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இப்ப இந்த பாடலை பாராயணம் பாடலாமா? முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நத்தம்மை ஆளுடையார் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த நல்ல ஒரு வாய்ப்பை அளித்து திருவாதிரையை பற்றி பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றி.